Welcome to our channel. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் புதுசாக நிறைய பேர் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பித்திருப்பாங்க இல்லையா? ஸோ உங்களுக்கான வங்கி கணக்கில் இன்னைக்கு மார்னிங்கே பார்த்தீங்கன்னா ரூபாய் ஆயிரம் பணம் வர வைக்கப்பட்டது. அதாவது உங்களுக்கு மெசேஜ் நார்மலாக பேங்க்லேருந்து வரக்கூடிய மெசேஜ் வரலனாலும் உங்களோட அக்கௌண்ட்டில் போய் செக் பண்ணிக்கோங்க. அமௌண்ட் தௌசண்ட் ருபீஸ் வந்து கிரெடிட் ஆகிருக்கு. நீங்கள் வந்து எல்லா எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாலாம் ஃபில் ஆயிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன் ருபி அணைச்சி செக் பண்ணியிருப்பாங்க. சில பேர் வந்து வெரிஃபிகேஷன் வீட்டுக்கே வந்து கேட்டிருப்பாங்க. எல்லா டீட்டெயில்ஸும் உங்கள்கிட்ட கலெக்ட் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருந்ததுன்னா நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி மார்னிங்கே தௌசண்ட் ருபீஸ் வந்து அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு. இது கன்ஃபார்ம்டு மெசேஜ் தான். நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு நார்மல் வரக்கூடிய மெசேஜ் வரலை அப்படின்னா வங்கியில் போய் கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம், தௌசண்ட் ருபீஸ் வந்திருக்கா இல்லையான்னு பார்த்துக்கலாம். உங்கள் அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன் இருந்ததுன்னா அக்கௌண்ட்குள்ளே கூட போய் பார்த்துருங்க. இன்றைக்கி அமௌண்ட் வந்து போட்டுட்டாங்க. ஓகே, இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். Thank you for வாட்சிங்.